சந்தோஷம் கண்ணே பாலக சந்தோஷம்.
மல்லிகை முல்லை வெள்ள மலர் கொண்டு உன் பாதங்கள் சாத்தினே என் தந்தையே. எனது தந்தையே, எனது அம்மா.
கண்ணே பாலக
கண்ணே பாலா.
ஏய் வாடா. அப்பா ஒன்று,
ஆமா, அப்பா ஒன்று,
அம்மா இரண்டு,
அம்மா ரெண்டு,
எல்லாம் சேத்தனா?
அட்ரா உங்க அம்மா. இல்ல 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 இல்ல, அம்மா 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 அம்மா.
ஏய் எனக்கு அப்பா ஒன்று, அம்மா இரண்டு, எல்லாம் சேத்தனா?
ஒன்று இரண்டு மூணு. கரெக்டா இருக்குதுங்க. அப்பா ஒண்ணு, அம்மா ரெண்டு, எல்லாம் சேர்த்துனா
என்ன சொல்லுகிறாய்?
எங்களை பார்த்தபடினாலே என்றென்றும் திருக்கே வாழ்வோம்.
ஆமா, அப்படியோ? ஆனால் வாழும் என்று வாழ் கொடுத்தபடினால் இன்னும் மிகவும் சந்தோஷமாகிவிட்டேன். ஆனால் இந்த சமயத்திலே ஒரு சமாச்சாரங்கள் உள்ளன. என்ன சமாச்சாரம் தெரியுமா? அச்சமாச்சாரங்களை உரைத்தேனானால் எனக்கு ஏதாவது எடுத்து பதில் சொல்வதுண்டா?
மகனே, உன் மனசுக்கு என்னடா தடை உண்டு?
ஆஹா,
என்றுமே தடை இல்லை. மகனே சொல்லப்பா. நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க.
மகனே.
அம்மா, இப்போது ஜாலம் கடந்துவிட்ட பிறகு ஆனால் 8 நாள் விதமாகவே உன்னுடைய முகாரவிந்தமானது வெஞ்சாமரை எப்படி இருக்கிறதோ அப்படி விளங்குகிறான் இந்த முகமானது இந்த வாடிய காட்சியை தருகிறது.
ஆமா ஆமா.
ஆனால் இருந்தாலும் இருக்கட்டும், இந்த தினத்தை என்னை அழைத்த சமாச்சாரங்கள் என்னவென்று எடுத்துரைச் செய்ய வேண்டும் பார்க்கிறேன்.
சொல்ல வேணுமா?
ஆமா,
சொல்ல விடுமா மகனே?
தெரிவிக்கணுமா? இந்த அரசை ஆள்வதற்கு உங்களிடம் சூட்டாதானே.
என்ன சொல்லுகிறாய் பார்க்கிறேன்? ஆமா,
அரசை ஆள்வதற்கு உங்களிடம் சூட்டாதானே. அரசை ஆள வேண்டும் அனுமானியே.
அரும தந்தை யாரை என் மாதா மார்களே, என்ன சொல்லுகிறாய் பார்க்கிறேன்?
என்ன இந்த அரசை ஆள்வதற்கு ஆள் இல்லை.
ஆமா ஆமா.
அதனாலே இந்த அரசை ஆள வேணும். அதற்காக உன்னை மகனாக சூட்ட வேணும்.
உங்க தந்தையாருக்கு வந்து வயசாயிடுச்சு. இதுக்கு மேல மகனுக்கு தானே சொல்லணும்.
ஆமா,
அப்படியா?
அதனாலதான் உனக்கு மகனை சொல்லணும் இந்த இதுல.
என்ன தம்பி, தந்தையார் சொத்து,
யாரு?
என்ன சொத்து? என்ன சொத்து?
தந்தையார் சொத்துடா.
ஓ, தந்தையா எனக்கு ஆளுக்கு வேற மாதிரி கேட்டு.
யாருக்கு சொந்தம்?
அப்பள்ளைக்கு தான் சொந்தம்.
ஆமா, எங்க தந்தையார் சொத்து, அவர் தந்தையார் சொத்து பிள்ளைக்கு சொந்தம்.
ஆமா, அப்பள்ளி சொந்தம்.
ஆமா,
அப்பா ஓட்டுற நிலத்தை யார் ஓட்டணும்?
பிள்ளை ஓட்டணும்.
பிள்ளை ஓட்டணும்.
ஆமா.
என்னடா?